அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தமிழ் மக்களின் காவல் தெய்வங்களில் முக்கியமான ஆண் காவல் தெய்வம் பாவாடைராயன். தமிழக கிராமப்புறங்களில் மிகவும் கொண்டாடப்படும் தெய்வங்களில் குறிப்பிடத்தக்கவர் பாவாடைராயன். பார்வதியின் அவதாரமான அங்காள பரமேஸ்வரியின் மகனாக போற்றப்படும் தெய்வமும் இவரே. தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களில் அன்னையின் மடியில் அமர்ந்திருக்கும் சிறப்பு பெற்ற ஒரே காவல் தெய்வம் பாவாடைராயன் மட்டுமே. இதற்கான புராண கதை ஒன்றை பார்க்கலாம். புராண காலத்தில் உலகை ஆளும் சக்தி தேவி பார்வதியாக அவதாரம் எடுத்தார். அப்போது சிவபெருமானைப் போலவே படைப்பு கடவுளான பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தன. அதனால் குழம்பிய பார்வதி தேவி தமது கணவர் சிவபெருமான் என்று நினைத்து பிரம்மனின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பின்னர் உண்மையை அறிந்து வருந்திய பார்வதி பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருப்பதனால் தானே இந்த குழப்பம் என்று எண்ணி சிவனை வணங்கி பிரம்மனின் ஐந்தாவது தலையை துண்டித்து விடுமாறு வேண்டினார். அதை ஏற்று சிவனும் பிரம்மனின் ஒரு தலையை கொய்து விட்டார். பிரம்மன் ஒரு பிராமணன் என்பதால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டுவிட்டது. மேலும் நான்கு தலையுடன் இருந்த பிரம்மன் தன்னுடைய ஐந்தாவது தலை சிவனின் கைகளிலேயே ஒட்டி கொள்ளட்டும் என்றும் பரதேசி குலத்தில் ஊர் ஊராக திரிந்து பிச்சை எடுத்து உண்ண வேண்டும் என்றும் சாபமளித்தார். இந்த சாபத்தினால் சிவன் பரதேசி குலத்தில் ஊர் ஊராக சுற்றித் திரிந்து பிச்சை எடுத்து உண்டார். எனினும் அவருக்கு கிடைக்கும் பிச்சை உணவில் பாதியை அவர் கையில் ஒட்டியிருந்த பிரம்மனின் தலையான கபாலம் உட்கொண்டுவிடும். இதனால் சிவன் கடும் பசியுடனும் கையில் ஒட்டி கொண்ட கபாலத்துடனும் ஊர் ஊராக சுடுகாடு முழுவதும் அலைந்து திரிந்து சாம்பலில் படுத்து உறங்கினார். இது ஒருபுறம் இருக்க பாவாடை ராயனின் தோற்றம் பற்றி பார்க்கலாம். ஒரு காலத்தில் கல்விக்காடு என்ற இடத்தின் தலைவனாக இருந்தவன் பெத்தாண்டவன். பல இடங்களுக்கும் சென்று கொள்ளையடித்து அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை தமது குடிமக்களுக்கு வழங்கி ஆட்சி புரிந்து வந்தான். எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த பெத்தாண்டவனுக்கு தமது குலம் தழைக்க ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நீண்ட காலமாக இருந்து வந்தது. எனவே அவனும் அவனது மனைவி பெத்தாண்டச்சியும் குழந்தை வேண்டி தினமும் சிவனை பிரார்த்தனை செய்து வந்தார்கள். அப்போது ஒரு நாள் பரதேசி கோலத்தில் திரிந்து கொண்டிருந்த சிவன் அவர்கள் வீட்டு வாசலில் நின்று பிச்சை வேண்டினார். வந்திருப்பவர் சிவன் என்று பெத்தாண்டாட்சிக்கு தெரியவில்லை. ஆனாலும் பரதேசி வடிவத்தில் இருந்த அவரிடம் தங்கள் குலம் தழைக்க புத்திர பாக்கியம் வேண்டுமென வேண்டினார். அவளின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து விபூதியை பிரசாதமாக வழங்கிய சிவன், அதை உண்டால் உங்கள் குலம் தழைக்க ஒரு புத்திரன் பிறப்பான், அவனால் உங்கள் வம்சம் புகழ் அடையும், அவனும் உலக புகழ் பெற்றவனாக விளங்குவான் என்றும் ஆசீர்வதித்து சென்றார். சிவனின் வாக்குப்படி சிறிது காலம் கழித்து அவர்களுக்கு அழகும் தேஜஸும் நிறைந்த ஆண் புத்திரன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு தங்கள் ஊரை காப்பவன் என்று பொருள்படும் கல்வி காத்தான் என்ற பெயரை சூட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அவனுடைய ஐந்தாவது வயதில் அவனுக்கு கல்வி, கலை மற்றும் வீர விளையாட்டுகளுக்கான பயிற்சிகள் அனைத்தும் அளிக்கப்பட்டது. அவன் அவை அனைத்திலும் ஆர்வத்துடன் கற்று தேர்ந்தான். அவனுக்கு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் அவனை அழைத்த தந்தை பெத்தாண்டவன், தமக்கு வயதாகி விட்டதால் தம் மக்களை காப்பதற்காக நீ நமது குல தொழிலை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென பணித்தான். ஆனால் கொள்ளையடிப்பது, குடிகளை சாய்ப்பது, உயிர்களை கொல்வது போன்ற பழி நேரும் தொழில்களை செய்வதற்கு கல்வி காத்தானுக்கு மனமில்லை.
ஆனாலும் தந்தையை எதிர்த்து பேச முடியாமலும் அவருடைய கோபத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமலும் வேறு வழியின்றி அங்கிருந்து தப்பித்து கால்போன போக்கில் தலை தெறித்து ஓடினான். ஓடிக்கொண்டே இருந்தவன் தன்னுடைய எல்லைகளையெல்லாம் கடந்து அடர்ந்த வனப்பகுதிக்கு வந்துவிட்டான். சூரியன் மறைந்து அப்பகுதி முழுவதும் இருள் ஆக்கிரமித்து விட்டது. அது அமாவாசை இரவு என்பதாலும் காட்டு மிருகங்கள் எழுப்பிய சத்தத்தாலும் பயந்து நடுங்கி நின்று கொண்டிருந்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் அவன் தவித்த பொழுது கண்ணை பறிக்கும் ஜோதி ஒன்று அங்கே தகதகவென ஜொலித்துக் கொண்டிருப்பதை அவன் கண்டான். பயத்தில் கொள்ளிவாய் பிசாசாக இருக்குமோ என அவன் அஞ்சி கூக்குரலிட்டான். உடனே ஆதிசக்தி அசரீரியாக பேசினார். அஞ்சாதே, நான் தான் பராசக்தியின் அம்சமான அங்காள பரமேஸ்வரி. நான் தவம் இருக்கும் எல்லைக்குள் நீ ஏன் வந்தாய் என்று கேட்க கல்வி காத்தானும் தனது தந்தையின் எண்ணோட்டத்தை எடுத்து கூறி நடந்த சம்பவத்தை விளக்கினான். அனைத்தையும் கேட்ட தேவி, நான் உனக்கு துணை இருப்பேன். இன்றிரவு இங்கேயே இருந்துவிட்டு சூரிய உதயத்திற்கு பின் எழுந்து செல் என்று கூறினாங்களாம். அசரீரி முடிந்ததும் ஒரு பிரகாச ஒளி புற்றாய் வளர்ந்திருந்த அங்காள பரமேஸ்வரியை காட்டியது. அம்மா என்று அங்காள பரமேஸ்வரியின் பாதங்களில் சரணாகதி அடைந்த கல்வி காத்தான் இரவு முழுவதும் அங்கேயே இருந்தான். தூக்கம் வரவில்லை, என்ன செய்யலாம் என்று யோசித்தான். பின்னர் அங்கே அம்பாளுக்கு அவனால் முடிந்தளவு கோயில் கட்டினான். அதுவே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மூல ஆலயமாக திகழ்ந்தது. புற்றை சுற்றியிருந்த மண்ணால் அம்மனின் உருவத்தை பிடித்தான். அம்பாள் அமர்ந்த கோலத்தை அழகாய் பிடித்திருந்த அவன் காலையில் மேய்ச்சலுக்காக அவ்விடம் வந்த பசுமாடுகளிடமிருந்து பாலை கறந்து அம்மன் முன் வைத்தான். நுரை பொங்க இருந்த பால் சிறிது நேரத்தில் மஞ்சள் நிறத்தில் ஆடை படிந்திருந்தது. அந்த பாலாடையை அகற்றினான். அப்போது அது அவன் கைகளில் ஒட்டி கொண்டிருந்த பாலாடையை தன்னை அறியாமல் நாவால் ருசித்து பார்த்தான். பின்னர் தவறை உணர்ந்த கல்வி காத்தான் தன் செயலுக்கு வருந்தி தனது கையையும் நாவையும் கத்தியால் வெட்டினான். இவைதானே அம்மனுக்கு படைத்த உணவை ருசிக்க வைத்தது என்று எண்ணி நாவையும் கையையும் வெட்டி அம்மன் முன் வைத்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டான். அவனது உதிரம் மண்ணால் செய்யப்பட்ட அம்மன் சிலை உருவத்தில் பட்டதும் அம்மன் ஆங்காரமாக அகோர ரூபத்தில் அவன் முன் தோன்றி அவனை சாந்தப்படுத்தினாள். பின்னர் அவ்விடம் அமர்ந்த அன்னை கல்வி காத்தானிடம், தவறை உணர்ந்தது உன்னையே நீ தண்டித்து விட்டாயே என்று கூறி, இழந்த உறுப்புகள் மீண்டும் உன் உடலோடு இணையும், முன்பு போலவே இருப்பாய் என்று கூறினாள். அதன்படி கையும் நாவும் சரியானது. அதன் பின்னர் கல்வி காத்தானிடம் பேசிய அன்னை, பாலாடையை உண்ட மன்னன் நீ என்பதால் இன்று முதல் பாலாடை மன்னன் என்று அழைக்கப்படுவாய். உனக்கு என்னிடத்தில் இடம் உண்டு. என்னை வணங்கும் அன்பர்கள் உனக்கு உரிய பூஜையை கொடுப்பார்கள். உனக்கு ஆக்கும் வரம் அளிக்கும் வரம் தந்தேன் என்றுரைத்தாள் அங்காள பரமேஸ்வரி. பாலாடை மன்னன் என்பது பின்னால் பாவாடை மன்னன் என்றானது. ராயன் என்றால் மன்னன், உயர்ந்தவன் என்று பொருள். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் உள் பிரகாரத்தில் அன்னைக்கு அருகிலேயே அமர்ந்து பாவாடை ராயன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்.
வாய்ப்பிருந்தால் இந்த பாவாடை ராயனையும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைத்தால் இந்த பாவாடை ராயனையும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க சொந்தங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.